தற்போது நம்மிடையே இது குறித்த கருத்துக்களை பகிர்ந்து கொள்வதற்காக மூத்த பத்திரிகையாளர் திரு அய்யநாதன் இணைந்திருக்கிறார். வணக்கம் திரு அய்யநாதன்.
வணக்கம்.
வணக்கம். இப்ப சட்டமன்ற தேர்தலில் விஜய் தனித்து போட்டியிடுவது உறுதியாக இருக்கிறதா? கூடுதலா விஜயனுடைய பேச்சிலிருந்து என்னென்ன விஷயங்கள், அம்சங்களை நாம புரிஞ்சுக்கணும்?
ஆமா, தனித்து போட்டியிடுவோம் அப்படின்னு அவர் சொல்லல, தங்கள் தலைமையில் கூட்டணி அப்படின்றத அவர் சொல்லியிருக்கிறாரு.
ம்
ரெண்டாவது விஷயம், நீங்களே கூறியதை போல திமுக பாஜக தான் எதிரி அப்படின்னு சொல்லிட்டு அண்ணா திமுக மென்ஷன் பண்ணாதே போறாரு.
ம் ம்
அதனால இவர் ஒரு எதிர்காலத்துல வந்துட்டு திமுகவை வீழ்த்துவதற்காக அப்படின்னு சொல்லிட்டு அதே ஒரு சாக்கா வச்சுட்டு அதிமுகவோட ஒரு கூட்டணி போகலாம், அந்த மாதிரி ஒரு வாய்ப்பு இருக்குது.
ம்
அதனால அவர் இன்னமும் அந்த ஆப்ஷனை திறந்து வச்சிருக்கிறார். அண்ணா திமுக அப்படின்ற ஒரு வழியை வந்துட்டு அவர் திறந்தே வச்சிருக்கிறார்.
ம்
அது நல்லா தெரியுது.
ம் ம் இல்ல, நீங்க அண்ணா திமுக ஆப்ஷனை திறந்து வச்சிருக்கிறாருன்னு சொல்றீங்க.
ஆமா,
ஆனா தீர்மானத்துல வந்து முதலமைச்சர் வேட்பாளரா இவரை சொல்றாங்க. கூடுதலா விஜய் அதாவது தமிழக வெற்றி கழகத்தின் தலைமையிலான கூட்டணி அப்படின்னு, தமிழக வெற்றி கழகம் தலைமை அமைச்சா அதுல அதிமுக கூட்டணி சேர்வதற்கான யதார்த்தம் என்பது எந்த அளவுக்கு சரியா வர முடியும்?
அந்த மாநாட்டிலேயே தானே சொன்னாங்க, தனித்து போட்டுவிடுவோம், 234 தொகுதியும் போட்டுவிடுவோம்.
ம்
அப்புறம் அண்ணா திமுகவோட பேச வேண்டிய அவங்க
ம்
பேசுறாங்கல்ல.
ம்
அப்போ இவங்க பேசுறது ஒன்றும் செயல் ஒண்ணுதான் அம்சம் ஒண்ணுமா இருக்கும் அப்படின்றதுக்கு ஏற்கனவே அதுக்கு வந்துட்டு முன்னுதாரணம் இருக்க.
ம்
இப்ப நீங்க உங்க தலைமையில தான் கூட்டணி அப்படின்னு வரும்பொழுது இன்றைக்கு இருக்கக்கூடிய ஆளுங்கட்சியான திமுகவாக இருக்கட்டும், ஆண்டு கட்சியான அஇஅதிமுகவாக இருக்கட்டும், மத்தியில் ஆளக்கூடிய பாஜகவாக இருக்கட்டும், இது மூன்று கட்சிகளோட எந்த விதத்திலும் கூட்டணி இல்லைன்னு சொன்னீங்கன்னா அப்போ நீங்க ரொம்ப தெளிவா இருக்கீங்க அப்படின்றது அர்த்தம்.
ம் ம்
அப்படி ஒன்றும் சொல்லலையே நீங்க.
ம்
அதனால இதே மாதிரிதான், அதாவது கடைசியில் அந்த சூழலுக்கு தக்கவாறு முடிவெடுக்கிறதுக்கு சில சில வழிமுறைகள் வச்சிருக்கிறாங்க.
ஓகே. ம்
இது ஒரு தற்காலிகமான ஸ்டாண்டு தான் அவங்க சொல்லியிருக்கிறாங்க. தற்காலிகமான ஸ்டாண்டு தான் அவங்களுக்கு, அவங்க சொல்லலை, தற்காலிகமான ஸ்டாண்டு தான் அவங்களுக்கு.
ஓகே. ம் ஓகே.
ஆமா,
அதற்கு அடுத்தபடியா செப்டம்பர்ல இருந்து டிசம்பர் வரைக்கும் மக்களை சந்திக்கக்கூடிய சுற்றுப்பயணத்தையும் அறிவிச்சிருக்கிறாங்க. இது என்ன விதமான தாக்கத்தை ஏற்படுத்தக்கூடிய வாய்ப்பு இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அது அவர் பேசுறதை பொறுத்து, மக்கள்கிட்ட ஒவ்வொரு இஷ்யூ அவர் எப்படி எடுத்துட்டு போறாரு அப்படின்றத பொறுத்து இருக்குது. வெறும் எடப்பாடி பழனிசாமி மாதிரி அவரும் ஒரு குற்றச்சாட்டு அரசியல் பண்ணாருன்னா மக்கள் அதுல வந்துட்டு எந்த விதமான வேறுபாடையும் பார்க்க மாட்டாங்க.
ம்
அதனால அவர் அது எப்படி செய்யறாருன்றதை பார்ப்போம், பொறுத்துறது தான் பார்க்கணும்.
ம்
இப்பவே அவர் இது வரைக்கும் அவர் மக்கள் மத்தியில போனதே இல்லை மாநாடு தவிர. அதனால அது தவிர அவர் எப்படி செய்யறாருன்றதை பார்ப்போம்.
ம் ஓகே. நன்றி திரு அய்யநாதன், இணைப்பில் வந்து உங்களுடைய கருத்துக்களை பதிவு செய்தமைக்கு நன்றி.
நன்றி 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 நன்றி.
நன்றி.